வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ பல்வேறு நபர்கள் சிவில் நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளில் அந்த வழக்குகள் எப்பொழுது முடிவடையும், தீர்ப்பு எப்பொழுது பகருவார்கள் என்பது குறித்து பல்வேறு வினாக்களை எழுப்பிய வண்ணம் இருக்கின்றனர். இது குறித்து ஏற்கனவே நான் வீடியோ வெளியிட்டிருக்கின்றேன். இருந்த போதிலும் சுருக்கமாக அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டி தற்போது இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதாவது, சிவில் வழக்கில் வாதி பிரதிவாதிக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்ததும் அழைப்பாணை அனுப்பப்படும். அழைப்பாணையின் பேரில் அவர் அழைப்பாணையை பெற்றுக்கொண்ட தினத்திலிருந்து முப்பது நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் ஆஜராகி பதிலுரை தாக்கல் செய்ய வேண்டும். மீறி மேற்கொண்டு ஒரு முப்பது நாட்கள் வேண்டுமென்றால் கால அவகாசம் பெற முடியும். அதனையும் மீறி கால அவகாசம்னா ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு நாட்கள் பிரதிவாதி பதில் உரை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் நீதிமன்றத்தில் பெற முடியும். அவ்வாறு பதில் உரை தாக்கல் செய்ததும் அந்த வழக்கில் எழு வினாக்கள் வணையப்படும். எழு வினாக்கள் வணையப்படுகின்ற போதே இரு தரப்பிலும் தங்களது தரப்பு விசாரணை செய்யப்பட வேண்டிய சாட்சியங்கள், சாட்சிகளுக்குரிய ஆவணங்கள் அனைத்தும் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு தாக்கல் செய்ததும் வழக்கு விசாரணைக்கு தயாராக உள்ளது என்பது குறித்து ட்ரையல் ஸ்டேஜ் என்று குறிப்பிடுவார்கள். அது விசாரணை எப்பொழுது ஆரம்பிக்கும் என்று சொன்னால், ட்ரையல் ஸ்டேஜ் வந்துவிட்டாவே வழக்கு விசாரணைக்கு தயாராக உள்ளது என்பது அர்த்தம். உடனே வாதி தனது தரப்பு சாட்சிகளை விசாரணை செய்ய முதல் விசாரணை துவங்கலாம். அதன் அடிப்படையில் வாதி தனது தரப்பு முதல் விசாரணையை துவக்கியதும் அதனைத் தொடர்ந்து பிரதிவாதி தரப்பில் குறுக்கு விசாரணை செய்யப்படும். வாதியின் தரப்பு சாட்சி முடிக்கப்பட்டவுடன் பிரதிவாதிகள் தரப்பு சாட்சி விசாரணை செய்யப்படும். அவர்கள் முதல் விசாரணை செய்தவுடன் வாதியின் தரப்பில் குறுக்கு விசாரணை செய்யப்படும். இப்போது இந்த சாட்சி பட்டியல் நான் சொன்னேன் இல்லையா, எழு வினாக்கள் வணைய வணைந்த உடனேயே வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் அவங்க தரப்பில் எத்தனை சாட்சி எத்தனை டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் பண்ணணுன்றதெல்லாம் ஃபைல் பண்ணிடணும். ஏறக்குறைய வழக்கு தாக்கல் செய்யும் போதே பதில் உரையின் போ தாக்கல் செய்யும் போதே வாதி தன்னுடைய தரப்பு ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும். பிரதிவாதி பதில் உரை தாக்கல் செய்யும் போதே ஆவணங்களை தாக்கல் செய்து விட வேண்டும். ஆனால் இந்த வாதியும் சரி பிரதிவாதியும் சரி வழக்கு விசாரணையின் போது தான் சார் இந்த டாக்குமெண்ட்டு தவறுதலாக விடுபட்டு போச்சு, அது தற்போது தான் இப்போ கிடச்சிச்சு, அதை தாக்கல் பண்ணணும், எனவே எனக்கு அது தாக்கல் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு மனு போடுறாங்க. அப்போது வாதியாகட்டும் பிரதிவாதியாகட்டும் விசாரணை காலகட்டத்தில் மனு போடும்போது எதிர்த்தரப்பினருக்கு அறிவிப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அறிவிப்பு கொடுத்தவுடன் அவர் பதில் மனு தாக்கல் செய்யணும். அதன் பேரில் அந்த மனு ஏற்றுக்கலாமா வேணாமான்னு நீதிமன்றம் தீர்மானிக்கும். இப்படி பல்வேறு மனுக்கள் வாதியாகட்டும் பிரதிவாதியாகட்டும் தாக்கல் செய்கிறதுனால தான் அங்கே விசாரணை காலதாமதப்படுத்தப்படுகிறது. ட்ரையல் ஸ்டேஜின்னு வந்துட்டாவே வழக்கு விசாரணைக்கு ரெடி. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வாதி வாதியின் வழக்கறிஞர் தயாராக இருக்க வேண்டும் விசாரிப்பதற்கு. உங்கள் வக்கீல் நீங்கள் சாட்சிகளோட நீதிமன்றத்திற்கு வந்தால் நீ எந்த நீதிமன்றமும் ஏன் இப்போ வந்தீங்க சாட்சியோடு உங்களை நான் இப்போ வர சொல்லலையே அப்படின்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடுகிறார்கள். பட்டியலிடப்படுகின்ற வழக்குகள் அனைத்தும் நிச்சயமாக கண்டிப்பாக அந்த மாதத்தில் விசாரணை மேற்கொள்வார்கள். உங்களுடைய வழக்கு விசாரணை இந்த மாதத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதினால், அது வாதியாக இருந்தாலும் சரி பிரதிவாதியாக இருந்தாலும் சரி, வழக்கு விசாரணைக்கு தயாராக உள்ளது என்று சொன்னால் நீதிமன்றத்தில் சொல்லி அடுத்த மாதம் விசாரணை பட்டியலில் இடச் சொல்லி அந்த வழக்கை பட்டியலுக்கு கொண்டு வர சொல்லலாம். அவ்வாறு அதாவது லிஸ்ட்டுகளில் கொண்டு வரணும். லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக விசாரணை நடக்கும். வாதியின் தரப்பில் முறையாக அவ்வப்போது சாட்சிகளை விசாரணை செய்து சாட்சி விசாரணை முடித்தீர்களானால் பிரதிவாதியின் தரப்பு சாட்சி விசாரணை துவங்கும். பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சி விசாரணை முடித்தீர்களானால் அடுத்தது இரு தரப்பும் வாதம்தான். வாதம் செஞ்சிட்டிங்கனாவே உடனடியாக தீர்ப்பு கண்டிப்பாக அனைத்து நீதிமன்றத்திலும் பகிர்ந்து விடுவார்கள். அதாவது இருதரப்பு வாதம் கேட்ட உடனே சிவிலில் வந்து முப்பது நாளைக்குள்ளே தீர்ப்பு சொல்லியே ஆகணும் அப்படின்னு இருக்குது. ஸோ முப்பது நாளைக்குள்ளே தீர்ப்பு சொல்லணுமேன்றதுக்கோசரம் எந்த நீதிமன்றமும் இருபத்தைந்து நாட்களுக்கு மேலெலாம் டைம் எடுத்துக்கிறதே கிடையாது. ஏறக்குறைய சிவில் வழக்குகள் ஒரு வாரத்தில் அல்லது பத்து நாட்களுக்குள் தீர்ப்பு தேதியை குறிப்பிட்டு ஒத்தி வைத்து அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். முப்பது நாட்களுக்கு மேற்பட்டு வழக்கில் தீர்ப்பு சொல்வது தாமதமாக இருந்தால் அதற்குரிய காரணத்தை பதிவு செய்து முப்பது நாளுக்கு மேற்பட்டு வழக்கை ஒத்தி வைத்து தீர்ப்பை பகிர்வார்கள். ஆனால் எனக்கு தெரிந்து அதுபோன்று ஒத்தி வைத்து தீர்ப்பு வழங்கப்படுவதே இல்லை. நிர்ணயிக்கப்படுகின்ற தேதிகளில் தீர்ப்பை வழங்கி விடுகிறார்கள்.
இன்றைக்கே அப்படி இல்லைன்னா நாளைக்கு, அவ்வளோதான். மற்றபடி தீர்ப்பு தள்ளி போகுது தள்ளி போகுதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நீங்கள் தீர்ப்பு தள்ளி போவது போன்று உங்களுக்கு தோன்றினால் அதை நீதிமன்றத்தின் பார்வைக்கு கொண்டு வந்தீர்களானால் நிச்சயமாக தீர்ப்பு உடனடியாக பகர்ந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லை, ஒன்ஸ் தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னாவே அந்த தீர்ப்பை உடனடியாக படித்து பார்ப்பதற்கு உங்களுக்கு உரிமை உள்ளது. எந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு பகர்கிறார்களோ அன்றைய தினமே அன்று மாலையே அந்த தீர்ப்பை வாங்கி நீங்கள் படித்து பார்ப்பதற்கு உரிமை உள்ளது, அனுமதியும் கிடையும் கிடைக்கும். சப்போஸ் அன்றைக்கி ஈவினிங் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, அந்த தீர்ப்பு படித்து பார்க்குறது நேரம் இல்லைன்னா கூட அடுத்த நாள் நீங்கள் வாங்கி தீர்ப்பை படித்து பார்க்கலாம். எக்காரணத்தை கொண்டும் தீர்ப்பு ரெடியாகவில்லை என்று கூறுவதற்கு நீதிமன்றத்திற்கு உரிமையே இல்லை. எந்த நீதிமன்றம் தீர்ப்பு ரெடியாகாமல் தீர்ப்பை கூற மாட்டார்கள். அவர்கள் தீர்ப்பை படித்து பார்த்து சரி என தெரிந்த பின்னரே தீர்ப்புரையில் கையெழுத்திட்டு தீர்ப்பை வெளியில் கொண்டு வருவார்கள். அதாவது அந்த தேதியில் தீர்ப்பு பகிர்ந்து விடுவார்கள். சிவில் அப்படி. கிரிமினலில் வந்து சாட்சி விசாரணை, அரசு தரப்பில் சாட்சி விசாரணை முடித்த உடனே கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்ட உடனே எதிரின் தரப்பு சாட்சி விசாரணை இருக்கான்னு கேட்பாங்க. எதிரின் தரப்பு சாட்சி விசாரணை இருந்தால் விசாரிக்கலாம், எதிரின் தரப்பு சாட்சி விசாரணை இல்லைன்னா உடனடியாக வாதம் செய்ய வேண்டும். குற்ற வழக்குகளிலும் புகார்தார், அது அரசு தரப்பில் புகார்தார் சார்பில் அரசு தரப்பில் வாதம் செய்வார்கள், எதிரின் தரப்பில் வாதம் செய்வார்கள். வாதம் செய்து ஏறக்குறைய ஒரே வாரத்தில் தீர்ப்பு வந்துவிடும். இப்போ சொல்லுவாங்க நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்லாம் புது சட்டத்தில் சொல்கிறேன். அதனால் நாற்பத்தைந்து நாட்களில் யாரும் வைத்துக்கொள்வதே இல்லை. வாதம் இருதரப்பு வாதம் கேட்டவுடன் உடனடியாக தீர்ப்பு பகரப்படும். உடனடியான என்ன, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளில் தீர்ப்பு கண்டிப்பாக சொல்லிவிடுவாங்க. மர்டர் கேஸ் இதெல்லாம் இருந்தால் இருந்தால் சாட்சி பட்டியெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். ஏறக்குறைய அதிக நாள்லாம் எடுக்கவே மாட்டாங்க. வழக்கு விசாரணை செய்கின்ற போது அந்த வழக்கினுடைய முழு சங்கதிகளையும் அந்த நீதிமன்றம் உள்வாங்கிக் கொள்ளும். அதன் அடிப்படையில் எதை ப்ளீடிங்ஸாக அடிக்கணுமோ அதை அடிப்பாங்க. அதுக்கு தகுந்த எது டிஸ்கஷன் சொல்லணுமோ இஷ்யூஸுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கஷனுக்கு உண்டான பார்ட் எடுத்து டிக்டேட் பண்ணி உடனடியாக தீர்ப்பு வழங்குவதற்கு முயற்சி செய்வார்கள். ஆக எந்த வழக்குமே சரி, குற்ற வழக்காக இருந்தாலும் சரி, சிவில் வழக்காக இருந்தாலும் சரி, தரப்பினர்களின் கையில் வழக்கு விரைவாக முடிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தரப்பினர்கள் யாரை வழக்கறிஞர்களாக தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த வழக்கறிஞர்களின் கையில் வழக்கு முடிவதற்கு ஏதுவாக உள்ளது. ஒரு தரப்பினர் காலதாமதம் ஏற்படுத்தினாலோ அல்லது ஒரு தரப்பினரின் வழக்கறிஞர் காலதாமதம் ஏற்படுத்தினாலோ அதை நீதிமன்ற பார்வைக்கு கொண்டு வரும் பட்சத்தில் உடனடியாக பட்டியலிடப்பட்டு வழக்கு விசாரணைக்கு மேற்கொள்ளப்படும். நீங்கள் விசாரணைக்கு ரெடியாக வந்தீங்கன்னா உங்கள் வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் வழக்கு விசாரணைக்கு தயாராக இல்லைன்னா அடுத்த வழக்கறிஞர் யார் தயாராக இருக்கிறாரோ அந்த வழக்கு எடுத்து விசாரிச்சுக்கிட்டே போவாங்க. இதுதான் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நடைமுறை. மற்றபடி வந்து வாரிக்கும் கேட்டுட்டாங்க, காலதாமதம் போயிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக தீர்ப்பே வழங்கலை அப்படின்னு சொன்னால் எங்ககிட்டயோ இல்லை மற்றவங்ககிட்டே சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதே நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யுங்கள். ஆர்கியூமெண்ட் கேட்டு இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் தீர்ப்பு வழங்கலை, ஆனால் உடனடியாக இதற்கு தீர்ப்பு வழங்கி நீதியை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு ஒரு மனு கொடுத்தீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அது ஏதோ தவறுதலாகத்தான் காலதாமதம் ஏற்படுமே ஒழிய வேண்டுமென்றே காலதாமதம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் எந்த நீதிமன்றமும் செயல்படுவதில்லை. அது எனக்கு நன்கு தெரியும். நான் நீதிபதியாக இருந்திருக்கின்றேன். நீதிமன்றங்கள் செயல்படுகின்ற விதங்கள் எனக்கு நன்கு தெரியும். அதை வைத்து நான் கூறுகிறேன். கவலை வழக்கு நிலை நடத்தி கொண்டு இருக்கின்ற தரப்பினர்களும் சரி, சிவில் வழக்கு எவ்வாறு முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களும் சரி, நிச்சயமாக விரைவில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நல்ல விதத்தில் வழக்கை நடத்தி முடிப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். உங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக ஒத்துழைப்பு தாருங்கள். நீதிமன்றம் நிச்சய பலன் அளிக்கும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.